ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் பார்வையாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் கட்சி ஆரம்பிக்க போகிறதா ரொம்ப காலமாக சொன்னாங்க. இப்போ எம்பி எலெக்ஷன் வருது, இல்லை எம்எல்ஏ எலெக்ஷனில் தான் அவர் கட்சி ஆரம்பிப்பார் இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அப்புறம் இந்த மிக்ஜாம் பேரிடர், தூத்துக்குடி இதுலலாம் அவர் என்ன செஞ்சார் விமர்சனம் இருந்துச்சு. அப்புறம் அவர் நிவாரணப் பணிகள் கொடுத்தாரு. இப்படி தான் தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த மக்களவைத் தேர்தலில் ஏதேனும் அரசியல் திட்டம் அவருக்கு இருக்கா? ஏதேனும் எலெக்ஷனில் நிற்க வாய்ப்பு இருக்கா? எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நம்ம ஏற்கனவே போன வருடம் முதல் முதலில் விஜயினுடைய அந்த பனையூர் வீட்டில் வந்து முக்கிய நிர்வாகிகளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பயே நம்ம ஃப்ளாஷ் பண்ணோம், விஜய் வந்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு வேற ஒரு இதில் நான் பேசியிருந்தேன் ஒரு வருடத்துக்கு முன்னாடி. இப்பயுமே நிறைய பேரோட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 2026 தேர்தலில் தான், சட்டமன்ற தேர்தல்லாம் அவருடைய ஃபோக்கஸ் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரமாட்டாருனாங்க. நான் சொன்னேன், 24 தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக விஜய் மக்கள் இயக்கம் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு அரசியல் இயக்கமாக போட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னேன். நிறைய பேர் அது வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க. அது இன்னைக்கு பூர்த்தி செய்கிற மாதிரி பனையூர் இல்லத்தில் விஜயினுடைய அந்த வீட்டில் வந்து இன்னைக்கு முக்கிய நிர்வாகிகளோட ஆலோசனை கூட்டத்தில் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதில் வந்து நம்ம கட்சி இந்த மாதத்துக்குள்ளே பேர் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம், கட்சி கொடி சின்னம் எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம், முக்கியமாக ஒரு 10 தொகுதிகள் அவங்க சொல்லி அந்த தொகுதிகள்லாம் நீங்கள் வேலை செய்யறதுக்குண்டான ஏற்பாடுகளை பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி வாய்மொழியாக ஒரு மீட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விஜயினுடைய அரசியல், ஏன் இந்த அரசியல் இன்றைக்கி குறைஞ்சபட்சம் 150 கோடி ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறார். அப்படிங்கும் போது அடுத்தடுத்த படங்கள்லாம் விட்டுட்டு ஏன் வந்து இமீடியட்டாக வந்து என்ன இன்னொரு படம் எதுவுமே கமிட் ஆகல. விஜயினுடைய இது என்னென்னா, ஒரு படம் முடிகிற சமயத்தை இன்னொரு படத்தை கமிட் பண்ணிடுவார். இப்போ இந்த கோட் படம் முடிய போது, ஆல்மோஸ்ட் முடிய போது, இன்னொரு படம் எந்த படமும் இது வரைக்கும் கமிட் பண்ணல, இதாக தான் எம்டியாக தான் வச்சிருக்கு. அப்போ பிரச்சாரத்துக்கு தயாராகிட்டார். 150 கோடிக்கு மேலே 200 கோடி யாரோ ஒருத்தர் வந்து வேறு ஒரு ப்ராஜெக்டை அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை விஜய் இப்போ கையில் எடுத்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒன்றும் இந்த பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட் வீக்குள்ளேயே கட்சியினுடைய பேர், சின்னம், கொடியெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ஒரு 10 தொகுதிகளில், குறிப்பாக தனித்தொகுதிகள், இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய தொகுதிகளில் விஜயினுடைய மக்கள் இயக்கம் சார்பாக வேட்பாளரை போடுவாங்க. வேலையும் செய்வார். இவர் திராவிட மாடல் அரசியல் தான் இவர் கையில் எடுத்து பண்ண போகிறார். இதுதான் அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய அஜெண்டா வந்து திராவிட மாடல் அரசியல் தான் இவர் செய்ய போகிறாரு.
அசைன்மெண்ட்.
ஆனால் இது வரைக்கும் இவர் திராவிட மாடல் அரசியல் இல்லை, நான் அதில் சில மாற்றங்கள் செய்து புதுமை செய்து மக்களுக்கு போன போகிறேன். காமராஜரை பாருங்கள், அம்பேத்கரை பாருங்கள், என்ன திமுகவினுடைய அந்த பேஸோ அதை தான் இவரும் பேசுவார். இவரும் கடுமையாக பிஜேபி எதிர்ப்பார். இவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய அஜெண்டா தான். 2021 தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனுக்கு எந்த அஜெண்டா கொடுக்கப்பட்டதோ அதே அஜெண்டா இப்போ விஜய் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்குண்டான முதல் கட்ட வேலைகளை இறங்கியிருக்கிறாரு. அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்வார். குறிப்பாக ஒரு 10 தொகுதிகள் சொல்கிறாங்க. அதாவது சேலம், ராமநாதபுரம், திருச்சி, வடசென்னை, கடலூர், விழுப்புரம், அப்புறம் வந்துட்டு கோயம்புத்தூர், நீலகிரி, பெரம்பலூர், தேனி, இந்த 10 தொகுதிகள். தேனி வந்து முக்கியமாக ஒரு மன்ற நிர்வாகி ஒருத்தர் இருக்கிறார், அவர் கேட்டுட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி 10 தொகுதிகளில் விஜயினுடைய மக்கள் மன்ற நிர்வாகிகளை வேட்பாளராக நிறுத்த போகிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் நடந்திருக்கு. இதுதான் அவருக்கு இன்றைக்கி போட்டிருக்கக்கூடிய அஜெண்டாவினுடைய முதல் கட்ட மூ. கண்டிப்பாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார், இந்த தொகுதிகளெல்லாம் நிற்கிறார்.
இல்லை, இந்த தொகுதியில் தேர்ந்தெடுக்க என்ன காரணம்? இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்குது, ராமநாதபுரம் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, தேனியுமே அப்படி தான் சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்களில் என்ன காரணம், என்ன கிரிட்டீரியா? ஏன்னா இப்போ விஜயகாந்த் வந்து விருத்தாச்சலத்தை தேர்ந்தெடுக்கிறாரு, ரிஷிவந்தியத்தை தேர்ந்தெடுக்கிறாருன்னா அதில் ஒரு அரசியல் இருக்கும், மன்றங்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா பாமக பெல்ட்டில் போய் நிற்கிறீங்களேன்னு கேட்டாங்க விஜயகாந்தை. ஐயா மதுரையில் நில்லுங்க, ஈஸியாக இருக்குன்னு அங்கே தான் நிற்பேனாரு. அதே மாதிரி அங்கே மக்கள் அவரை ஜெயிக்க வச்சாங்க. ஸோ விஜய் இந்த 10 தொகுதிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து நிற்பது என்ன? இப்போ 40 தொகுதி கூட நிற்கல. இந்த எம்பி எலெக்ஷன் மூலமாக பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அப்போ இந்த தேர்தலை நிற்கிறது மூலமாக அவர் என்ன சாதிக்க போறாரு, என்ன மக்கள்கிட்ட காமிக்க போறாரு? இது அவருக்கான தேர்தலா, வேற யாருக்காண்டியே செயல்படுறாரா?
இல்லை, இது வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலைகள். விஜய் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் விஜய்க்கென்று குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 ஓட்டாவது இருக்கும். அந்த 10,000 வாக்குகளும் சிதறடிக்கப்பட வேண்டுங்கிறது தான் விஜய் கொடுக்கப்பட்ட அஜெண்டா. இப்போ நீங்கள் ஏன் வந்து இஸ்லாமியர்கள் வாழ்க்கை தனி தொகுதிகளில் ஏன் அதிகமாக நிற்கிறாருன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு பெருசாக வந்து செல்வாக்கு கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். பெரிய அளவில் வாக்கு வங்கியும் கிடையாது. அதிமுக ஒரு பக்கம், அதாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிஜேபிக்கு எதிரான மனநிலையில் உள்ள வாக்குகள் அப்படியே திமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாது,
தலித்துகள், முஸ்லீம்கள் இவங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு இந்துத்துவத்துக்கு எதிராக இருக்கிறாங்க.
எதிரான இருக்கக்கூடிய வாக்குகள் இது அப்படியே திமுகவுக்கு போயிடக்கூடாது. அதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. TTV Dhinakaran, OPS, AIADMK Edappadi, Vijay, நாம் தமிழர், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் எதாவது டிக் பண்ணிங்க, இது கொடுக்கக்கூடிய அஜெண்டா தான்.
பிஜேபிக்கு பிடிக்கலையா எடப்பாடிக்கு போடு, விஜய்க்கு போடு.
எடப்பாடிக்கு போடு, விஜய்க்கு போடு, நாம் தமிழருக்கு போடு, ஏன் அங்கே போய் போடுற? அப்போ இந்த வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலைகளை பிஜேபி இறங்கி வேலை செய்து அதுக்கு பலியாட ஆயிட்டாருன்னா விஜய் சொல்லலாம். ஓப்பனாக சொல்லணும்னா விஜய் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயப்படுறாரா, இல்லை விலை போயிட்டாரா, இல்லை நிர்பந்திக்கிறாங்களா அப்படின்றதான் சந்தேகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து நிர்பந்திக்கப்பட்டிருக்கலாம், வேற இன்னொரு படி மேலே போய் சொன்னால் மிரட்டப்பட்டிருக்கலாம். அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா தான். அதனால தான் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இஸ்லாமிய வாக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாக்குகள், தனி தொகுதிகள், இந்த மாதிரியான இடங்களில் விஜயினுடைய வேட்பாளரை போட்டு அந்த வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலைகள். அதாவது 18லேருந்து இந்த 20 வயசுக்குள்ளே இருக்க அந்த விஜயினுடைய தம்பி தங்கைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பெருசாக அரசியல் புரிதல் இருக்காது. தலைவன் கையை காமிச்சிட்டானா போட்டுற வேண்டியதான்.
இந்த 10 தொகுதியில ஜெயிச்சாலும் என்ன பண்ண போறாரு?
இல்லை 10 தொகுதிகளில் பிஜேபி வந்து அங்கே கான்ட்ரிபியூட் பண்ணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ வாக்குகள் சிதறப்ப பிஜேபிக்கு உண்டான வாக்குகள் விழுந்தா போதும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய
பிஜேபிக்கு வராத ஓட்டுன்னு ஒரு ஓட்டு இருக்கு. முஸ்லீம் போட மாட்டாங்க, தலித்துகள் போட மாட்டாங்க. இவங்க 2 பேரோட ஓட்டும் நமக்கு வராதுன்னா அப்ப வேற யாருக்காவது அதை மனமாற்றி விடணும்.
மனமா.
அதுக்காக 10 தொகுதிகள் தேர்ந்தெடுக்க
அதுக்காக இந்த 10 தொகுதி, இந்த 10 தொகுதியிலையும் பிஜேபி நிற்பாங்க, கண்டிப்பாக நிற்பாங்க.
கண்டிப்பா நிற்பாங்க.
இப்போ 2021 தேர்தலில் கோயம்புத்தூர் பகுதிகளில் கொங்கு பெல்ட்டில் பல இடங்களில் திமுக தோத்ததுக்கு காரணமே கமலஹாசன் தான். கோயம்புத்தூரில் தோத்ததுக்கே கமலஹாசன் தான். சிங்காநல்லூர் தோத்ததுக்கும் கமலஹாசன் தான் காரணம். இந்த மாதிரி பல தொகுதிகளில்
ஆமா, பிஜேபியை திட்டிட்டு தனியா நிக்கிறாரு.
அப்படிங்க வந்து வாக்குகள் சிதறும் இல்லையா? அந்த பகுதியெல்லாம் நீங்கள் வந்து திமுக தோத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ஓட்டு, 4000 ஓட்டு, 3000 ஓட்டு இந்த மாதிரி தான் தோற்றுருப்பாங்க. அப்போ எல்லாமே கமலில் அதை வந்து வாங்கினவாங்க. இந்த தடவை அப்படி தான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் குறைந்தபட்சம் 5000 ஓட்டு, ஒரு 5 சட்டமன்ற தொகுதினா ஒரு நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தொகுதி ஒரு 20,000 ஓட்டு விஜய் பிரிச்சா போதும். அது நமக்கு ஒரு வேலைகள் பண்ணுறாங்க. அதுக்கு விஜயை தயார்படுத்துகிறாங்க. அதை விஜய் இப்போ தயாராக இறங்கிட்டார். இது நான் ஆரம்பத்துலேயும் சொல்லிட்டு வர்றேன், நாடாளுமன்ற தேர்தலில் விஜயினுடைய மக்கள் இயக்கம் போட்டி போடும் அப்படின்னு. அதுக்குண்டான முதல் கட்ட வேலைகளை, முதல் கட்ட பணிகளை இப்போ தொடங்கியிருக்கிறார்.
அப்ப ஒரு பிஜேபி அசைன்மெண்ட்டாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா அது அவருக்கு இது ரைடு இடையில விட்டாங்க, அதுக்கப்புறம் அது அமைதியாக இருந்தார். அப்படி இப்படி வச்சுலாம் செல்ஃபி எடுத்தார், அப்படி லாரி மேலே ஏறி அப்படி செல்ஃபி எடுத்தார். அதுக்கப்புறம் அமைதியாக இருந்தார். அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி பெரியார், அம்பேத்கர், காமராஜரை படிக்கணும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அமைதியாயிட்டார். அப்புறம் படத்தில் ஒரு கெட்ட வார்த்தை பேசி அது விமர்சனமாச்சு. அது ஏதோ திமுக தான் முடக்குச்சு, அந்த படத்தினுடைய இது நிறையா இருந்துச்சு. ஆனால் அவர் எதுவுமே பேசலையேங்க. அவர் இந்துத்துவத்துக்கு ஆதரவு, எதிர்ப்பு, மோடி, ராகுல் காந்தி இப்படி எதுவுமே பேசலையே. அவருக்கான கொள்கை என்னங்கிறத அவர் இன்னும் தெளிவாக சொல்லலையே.
திராவிட அரசியலையும் எதுக்கல, தேசிய அரசியலையும் எதுக்கல, தமிழ் தேசிய அரசியலையும் எதுக்கல. இது வந்து என்ன தெரியுதுன்னா அவருக்கு எந்த கொள்கை இல்லைன்னு தெரியுது.
ம்,
இப்போ விஜய் எங்கே டேன் ஆறாரு அப்படின்னா, விஜய் வந்து அடிப்படையில் வந்து ஒரு கிறிஸ்துவ நம்பிக்கையில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். ஒவ்வொரு படத்தினுடைய ரிலீஸ் அன்றைக்கும் நம்ம வேளாங்கண்ணிக்கு போய் பூஜை பண்ணிட்டு தான் வருவார். அதே மாதிரி ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெரியவர் இருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய ஒரு வெல்விஷர் மாதிரி, அவர் சொல்கிறது தான் எல்லாமே கேட்பார்.
ராயப்பேட்டையிலையா?
ராயப்பேட்டையில் அது எல்லாருக்குமே இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள்லாம் தெரியும். அவருடைய கைட்னஸில் தான் முக்கியமான விஷயங்கள்லாம், முக்கிய முடிவுகளே விஜய் எடுப்பார். அப்படி இருக்கக்கூடிய விஜய் அப்படி தான் இருந்தார். பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலையில் தான் விஜய் இருந்தார். பார்த்தீங்கன்னா விஜய் படம் ரிலீஸ் ஆகிறப்பெல்லாம் பிஜேபி ஆட்கள் தான் நிறைய போராட்டங்கள், இந்துத்துவ அமைப்புகள் நிறைய போராட்டங்கள், ஏன் எச் ராஜாவே ஜோசப் விஜய் என்ற லெட்டர் கொடுத்தாலும் நம்ம பார்த்தோம். அப்போ இப்படி தான் பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருந்த விஜய் எங்கே டேன் ஆறாரு அப்படின்னா, இந்த மாஸ்டர் படத்தினுடைய ஷூட்டிங் நெய்வேலியில் நடந்துட்டு இருக்கப்ப சுற்றி அவருடைய சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துங்களும் ரைடு. அப்போ மேனில் ஏறி வந்து செல்ஃபிலாம் எடுத்து போட்டார். விஜய் யாருன்னு தெரியாதா? இன்னைக்கு எச் ராஜா விஜய் பற்றி பேசுறாரா?
ம் ம்
அண்ணாமலை விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறாரு, அதிமுக விஜய்க்கு ஆதரவு கொடுக்குது அப்படின்னா இதுக்குள்ள எல்லாம் நீங்கள் அரசியலை புரிஞ்சுக்கணும். இவ்வளோ நாளாக தொடர்ந்து எச் ராஜா வந்து விஜய் எதிர்த்துக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு ஏன் பேசலை? ஜோசப் விஜய்னு சொல்லி விஜய் பற்றி பேசினார். உடனே நான் ஜோசப் விஜய் தான் அவருடைய லெட்டர் பேட்லேயே லெட்டர் கொடுத்தாரு. அந்த இடத்துல தான் விஜய் டேன் ஆறார். அதுக்கு பிறகு வந்த பீஸ்ட் படம் எந்த மாதிரி அஜெண்டாவில் எடுக்கப்பட்ட படம்?
ஆமா, அது பிஜேபி தான். ஒரு முஸ்லிம், அதாவது அந்த ட்ரெண்டே மறந்துட்டாங்க. இந்த முஸ்லீம் தீவிரவாதிங்கிற ட்ரெண்டை மறந்துருச்சு தமிழ் சினிமா.
விஜயகாந்தோட முடிஞ்சது.
ஆமா, இப்ப திருப்பி கொண்டு வராங்க. இல்ல இடையில கமலஹாசன் விஸ்வரூபம்னு கொண்டு வந்தாரு, அது பெரிய லெவல்ல இதாகல. இவர் திருப்பி அந்த ட்ரெண்டை கொண்டு வந்தாரு.
அதான் நீங்கள் அந்த மாஸ்டர் பட ஷூட்டிங்கு, அங்கே நடந்த பிரச்சனைகள், அதுக்கு பிறகு வந்த படம், அதுக்கு பிறகு பீஸ்ட். பீஸ்ட்டுக்கு எந்த அமைப்புகளுமே போராட்டம் பண்ணலையே. ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள் போராட்டம் பண்ணாங்களோ ஒழிய அடுத்தடுத்து போராட்டம் பண்ணல. அடுத்த ரூட் கிளியர் ஆயிடுச்சு. அப்போ அதுலேருந்தே அவரை டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓப்பனாக சொன்னால் அதுலேருந்தே அவரை டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுடைய கண்ட்ரோலில் அவங்க சொல்லக்கூடிய வேலைகளை விஜய் செய்கிறார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஜய் முழுவதுமாக இதை தன்னை ஈடுபடுத்திக்கிற மாட்டாருன்னு தெரியுது. முழு மனதோட ஏதோ ஒரு கம்பல்ஷனில் ஒரு நிர்பந்தத்தோட அவரை நிர்பந்திக்கிறாங்க, தள்ளி விடுறாங்களே ஒழிய அவருக்கு இந்த மாதிரி ஒரு வழி இல்லாமல் இந்த வேலையை தான் செய்கிறான்றதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ அந்த 10 தொகுதிகள்னா அப்போ மன்ற நிர்வாகிகள் செயல்பட வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எலெக்ஷன் ராமர் கோயில் திறந்தாச்சு, டேட்டு சீக்கிரம் அறிவிச்சிருவாங்க. இப்போ விஜய் ரசிகர்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க
இன்றைக்கோ நாளைக்கோ பிரதமர் யூபியில் பிரச்சாரத்தை தொடங்க போகிறார்.
தேர்தல் பிரச்சாரத்தை.
தேர்தல் பிரச்சாரத்தை இன்றைக்கோ நாளைக்கோ தொடங்க போகிறார்.
ஆமாம், ராமர் கோயில் திறந்ததுக்கப்புறம் அடுத்து
இல்லை, அவ்வளோதான். இவங்க சொல்கிறது தானே டேட்டு. இப்போ இவங்க சொல்கிறது தான் டேட்டு.
இவங்க சொன்னதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் கமிஷன் அறிவிக்க.
ஆமாம், இவங்க சொன்ன பிறகு தான் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் நம்ம ஒரு காலத்தில் வந்து எனக்கு தேர்தல் தேதி அறிவிப்பாங்கன்னு நம்ம டிவியில் பார்த்துட்டு இருந்து
இல்லை, அரசியல்வாதிகளே எலெக்ஷன் கமிஷன் எதிர்பார்த்து
என்ன சொல்லுவாங்க அப்படின்ற மத்தியானம் ஒரு 3 மணிக்கு ஒரு பெரிய ஃபைலை கொண்டு வந்து வச்சு ஒரு டேட்டா அனௌன்ஸ் பண்ணி அதெல்லாம் சொல்கிறதெல்லாம்
அது ஒரு தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும் செய்தியாளர்கள் எப்படின்னா அவங்க ஹிந்தியில் ஏனையிலேருந்து வரும், ஃபுல்லாக ஹிந்தியில் சொல்லுவாங்க, அதை இங்கிலீஷில் ஏதாவது சொல்லுவாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா டேட் சப்டைட்டில் ஓடுதா பார்ப்பாங்க.
சப்டைட்டில் ஏதாவது ஓடுதா,
ஆனால் அது ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா மேகாலயா மேற்கு வங்க அது புரிஞ்சுவாங்க, மேகாலயா செப்டம்பர் 2 அப்படிவாங்க.
செப்டம்பர் 2 அனௌன்ஸ்மெண்ட்
ஆமாம்,
அந்த மாதிரி கிடையாது. இப்போ வந்து ராமர் கோயில் திறந்தாச்சு, இன்னைக்கோ நாளைக்கோ யூபியில் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு பிரைம் மினிஸ்டர். அப்படிங்கும்போது அடுத்த கட்டமாக இவங்க வேலையை ஆரம்பிச்சாங்க. இப்போ தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் எல்லா கட்சியும் அவங்களுடைய எலெக்ஷன் வேலைகளை ஆரம்பிக்க தெரியும். அரசியல் கட்சிக்கு தெரியாதா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. திமுக வந்து அறிக்கை தயாரிக்கிறது குழு போட்டாங்க, கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை குழு போட்டாச்சு. இன்றைக்கி அதிமுக வந்து அவங்களோட டீம் போட்டு இன்றைக்கி அவங்களும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லா கட்சிகளும் தயாராகிருச்சு, விஜயும் தயாராகிட்டார். விஜய்க்கு பின்னாடி இப்படி ஒரு அழுத்தம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது அந்த மாஸ்டர் படத்தினுடைய அதுக்கு பிறகு நடந்த அஜெண்டாலே பார்க்கலாம். இன்னைக்கு தமிழ் சினிமாவுக்குள்ள பிஜேபியினுடைய ஆதிக்கம் அதிகம் உள்ளே வந்துருச்சுன்னு தான் பார்க்க வேண்டியது. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா கங்கனா ரணாவத்தை கொண்டு வந்து ஏன் சந்திரமுகி 2வில் போட்டாங்க? தமிழ் சினிமாவில் கங்கனா ரணாவத்துக்கு எந்த விதமான வாய்ப்பு இப்போ மார்க்கெட்?
அது ஜோதியா மாதிரி ஒரு நடிகை நடித்த இடத்த
ஜோதிகா மாதிரி ஒரு நடிகை, ஜோதிகா மாதிரி அந்த ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரை வேற யாரும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறப்ப தமிழில் மார்க்கெட்டே இல்லாத கங்கனா ரணாவத்தை போட்டு இது பேயா பைத்தியமானு கமெண்ட் போடுற அளவுக்கு ஆகிட்டாங்க.
அவன் அதான் பல பேருக்கு மீம்ஸ் எல்லாம் வந்துச்சு. டேய் ஜோதியா அந்த படத்துல பேய், இந்த அம்மா பைத்தியமே நடிச்சிருக்கேன்.
அந்த மாதிரி. அப்போ அதுக்குள்ள ஒரு அஜெண்டா. இப்போ இன்னைக்கு கோட் படத்தை வெங்கட் பிரபு ஏன் டைரக்ட் பண்றாரு, அதுக்குள்ள ஒரு அரசியல்.
ஓ அப்படியா? இளையராஜா ஒரு
இளையராஜில் கங்கை அமரன், பாஜக கங்கை அமரன் அது இருக்கும், கண்டிப்பாக இருக்கு, இல்லாமல் கிடையாது.
பாஜக.
ஏன்னா வெங்கட் பிரபு இதுக்கு முன்னாடி பண்ண தமிழ் சினிமாவில் பண்ண 2 படமே போல, தெலுங்குல பண்ண படம் அட்டர் ஃப்ளாப்பு, எந்த வாய்ப்புமே இல்லை. திடீர்னு எப்படி விஜய் படம் வாய்ப்பு கிடைக்கும்?
ம்,
அந்த மாநாடு படம் நல்லா போச்சு,
மாநாடு போனால் பாஜக கொள்கைக்கு எதிரான படம் தானே?
எதிரான படம் தான்.
ஆமா,
அதற்கு பிறகு விஜய் தெலுங்குல பண்ண படம் பெருசாக போல. வெங்கட் பிரபு சூஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
எத்தனையோ பெரிய டைரக்டர், லீடிங் உள்ள டைரக்டராக இன்னைக்கு விஜய் டேட் கொடுத்தா உடனே கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் விஜய் வெங்கட் பிரபு கூட ஏன் ஜாயின் பண்ணி பண்ணுறோன்னா இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது.
இல்லை, வெங்கட் பிரபு ஆல்ரெடி இவருடைய ரிபலான அஜித்தை வச்சு மங்காத்தான்னு ஒரு ஹிட்டை கொடுத்துட்டாருல. ஸோ அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அஜித்துக்கு ஒன்று கொடுத்துட்டாரு அப்படிங்கிறப்ப விஜய்க்கு இயல்பாக
இல்லை, அதற்கு பிறகு நிறைய தோல்வி படங்கள் கொடுத்துருக்காருல்ல. சமீபத்தில் தெலுங்குல பண்ண படம் பெரிய ஃப்ளாப்பு, மாநாடு தான் ஓரளவுக்கு தப்பிச்சு விட்டுச்சு. அப்படிங்கும் போது அதுக்குள்ள ஒரு அரசியல் அழுத்தம் இருக்குது. கங்கனா சந்திரமுகி 2 கங்கனா ரணாவத் எப்படி வந்துச்சு யோசிச்சு பாருங்க. சந்திரமுகி 2 கங்கனா ரணாவத் இன்னைக்கு ராமர் கோயிலுக்கு பி வாசு பிரச்சாரம் பண்ணுறாரு. இதெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்க. பார்க்குறப்ப ஒரு அரசியல் உள்ள வேலை செய்யுது. விஜய் சினிமாக்குள்ளே ஒரு அரசியல் வேலை வருது. எப்பயுமே தேர்தல் வருகிற போகிறதுல ஏதாவது ஒரு கட்சிகள் வந்து சினிமாக்களை இருந்து ஆட்களை பிடிப்பாங்க பிரச்சாரத்துக்கு. இந்த மாதிரி ஸ்டார் வேல்யூ இருந்தால் கூட்டம் கூடும் அப்படிங்கிறதுக்கு ஆட்கள் பிடிப்பாங்க. அது போன 2021 தேர்தலில் மறைந்த ஒரு நடிகர் ப்ளஸ் காமெடி நடிகர், இயக்குனர் ப்ளஸ் காமெடி நடிகர் இறந்து போனார். மனோபாலா தான் சொல்லாமே. மனோபாலா வந்து பிஜேபிக்கு ஆள் பிடிக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தார் தமிழ் சினிமாவில். பலரும் மூவ் பண்ணாங்க. சிலர் போகிற மாதிரியான நிலை இல்லைன்னா தமிழ்நாட்டுடைய சூழல் இல்லை, அது மாதிரி இல்லைன்று சில பேர் விளையிட்டாங்க. இப்போ ஆள் பிடிக்கக்கூடிய வேலைகளை பிஜேபி இறங்கியிருக்கு. சினிமாவுக்குள்ளே பிஜேபிக்கு பிரச்சாரத்துக்கு ஆள் பிடிக்கக்கூடிய வேலையில் அதுக்கு கே.எஸ். ரவிக்குமார், தம்பி ராமையா, அர்ஜுன் ஏற்கனவே ஆல்ரெடி ஆஃப் மைண்டில் அந்த மாதிரியான
இல்லை, அர்ஜுனே இயல்பா சங் பரிவார் ஆள் தானே.
இல்லை அந்த மாதிரியான மனநிலையில் உள்ள ஆட்கள்லாம் இந்த மாதிரி போகிறாங்க. இப்போ அர்ஜுனும் தம்பி ராமையா ஏன் வர்றாங்க அப்படின்னா, தம்பி ராமையாவுடைய பையன் தான் அர்ஜுன் பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறான், நிச்சயத்தெல்லாம் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது எல்லாம் ஒரே கேங்கில் வந்துட்டாங்க. இப்போ
கே.எஸ். ரவிக்குமார் இது என்னன்னு தெரியல, அவரையும் பிடிச்சி
இல்லை, இப்போ அவருக்கு பெருசாக வாய்ப்பு இல்லை. இப்போ இங்கே தூர்தர்ஷனை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கிட்டத்தட்ட தூர்தர்ஷனை பார்த்துட்டு காலங்காலமாக நம்ம சென்னை தூர்தர்ஷன் பொதிகையை வந்து பேரை மாற்றிட்டாங்க, டிடி தமிழ்.
ஆமாம் ஆமாம்.
அது பூரா காவி கலரில் மாற்றி டிடி தமிழ்னு பார்த்து பல கோடி ரூபா அந்த ஃபண்டு அலாட் பண்ணியிருக்காங்க. அப்போ முக்கியமாக தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள், டேரக்டர்களை வச்சு சீரியல் பண்ண போகிறாங்க. குஷ்பு ஒரு சீரியல் பண்ணுறாங்க, கே.எஸ்.
ஓ
ரவிக்குமார் ஒரு சீரியல் பண்ணுவார், கங்கை அமரன் சீரியல் பண்ணுவார், தம்பி ராமையா நடிப்பார். இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் ஒரு ஆசை வார்த்தை தான். இதெல்லாம் சரி, அங்கே போனோம்னா ஏதாவது நமக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நமக்கு ஏதாவது பி வாசுலாம் இன்றைக்கி பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை. சரி, நான் பெரிய பி வாசுங்க ஒரு பெரிய டேரக்டருடைய ப்ரொப்போசலை கையில் அங்கே தூக்கி போடுறப்ப சில வாய்ப்புகள் வரும். இதுக்காக தான் இந்த வேலைகள்லாம் இப்போ பண்ணுறாங்க. இப்போ ஆள் பிடிக்கக்கூடிய வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாகவே தமிழ் சினிமாக்குள்ளே இந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த சந்திரமுகி 2 இந்த படம், நம்ம கோட்டு எல்லாத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்து நீங்கள் விஜய் அரசியல் இந்த மாதிரி சினிமாக்குள்ளே ஒரு அரசியல் வந்து இன்றைக்கி பெருசாக இறங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் பார்க்க வேண்டியது.
ராமர் கோயில் விஷயத்திலே பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுட்டு பலர் ஓடுறாங்களே இந்தியா முழுக்க, சம்மந்தமே இல்லாமலாம் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப ஒரு சிலர் தான் நிமிர்ந்து எதுக்கு போகணும், என்ன இது அப்படின்னு கான்ஸ்டியூஷனை படத்தை இப்போ டிபியாக வைக்கிறதுலாம் கொஞ்சம் பேர் தான் செஞ்சாங்க. ராமர் கோயிலுக்கு விஜயை கூப்பிடலையா? தனுஷ் வரையும் வந்து கூப்பிட்டாங்க, ஏன் விஜயை கூப்பிடலையா?
இல்லை, விஜய்க்கு அழைப்பு இருக்கா என்னன்னு தெரியல. இருந்தாலும் போயிருக்க மாட்டார். ஏன்னா இங்கே எதிர்த்தான அரசியல் பண்ணக்கூடிய அஜெண்டா.
விஜயோட அசைன்மெண்ட்டே அதானே, நீ எங்களை எதிர்த்துதான் பண்ணணும், நீ பாட்டுக்கு ராமர் கோயில் வந்துட்டு இருக்க.
ராமர் கோயில் வந்து நம்மால் காமிச்சு விடாதப்பா.
இந்த சந்தால சொல்லுவாள், அவன் தான்டா என்ன அவன் காலில் போய் விழுகிற அப்படின்னு கார்த்தி கேட்பாள் சிறுத்தை படத்துல,
நான் உன்னை மறுபடியும் வச்சு உன்னை அமுச்சு விட்டுருக்கோம், நீ வந்து காலைல ஆளை காமிச்சு விடாத அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா?
அவன் தான்டா இன்ஃபார்மர் அப்படிங்குவா.
இன்ஃபார்மர் அப்படின்ற மாதிரி அவர் நம்மால் தான் நாங்க அப்படிங்கிற போது அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்கு. ஆனால் விஜய்க்கு பின்னாடி நிற்கக்கூடிய அந்த இளம் இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பாவம்.
அவங்களுக்கு இந்த நுட்பமான அரசியல் என்ன ஓ விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு போல அப்படின்னு.
அரசியலே தெரியாதுங்க. இந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அவங்க உண்மையிலேயே வந்து பெருசாக படிக்கிறது இல்லை, அரசியல் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு 5 வருஷத்துக்குள்ள வந்த விஜய் படம் தான் அவங்களுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய சினிமாவே அதுதான். அதுக்கு முன்னாடி சினிமா எவ்வளோ இருக்குது, அரசியல் எவ்வளோ இருக்குது, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. வந்து அந்த 5 வருஷம் தான். நம்ம தளபதி வந்து ஓப்பனிங் ஒரு சாங் பாடுறாரு, ஜெயிலர் படத்தை வசூல் இது லியோ முஞ்சிருப்பான். அவங்க மிகப்பெரிய ஒரு கவலை அவங்களுக்கு அதுதான்.
நாட்டோட பொருளாதாரம் பற்றி கூட கவலை கிடையாது.
அதெல்லாம் பொருளாதாரம்னா
ஜிஎஸ்டி ஜிடிபி அதெல்லாம் என்ன அது ஏதோ போலீஸ் குரூப் பிபிசி அப்படி வடிவேலு சொல்ற மாதிரி.
அதெல்லாம் ஜிஎஸ்டி பிபிபிலாம் ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி ஜிஎஸ்டி பிபிபிலாம் ஒன்றும் தெரியாது அவனுக்கு. ஒரே டார்கெட் என்னது, லியோ ஜெயிலர் படத்துடைய வசூலை வந்து லியோ முந்தணும். அந்த வாக்குகளை தான் ரொம்ப நுட்பமாக அவங்க வந்து அறுவடை பண்ண பார்க்குறாங்க. அறுவடை இல்லை, சிதறடிக்க பார்க்குறாங்க. அது எந்த இதுக்கும் பயன்படாமல் சிதறடிக்க போகிறாங்க. அதுக்கு விஜய் பலிகடா இருக்கார். அது மிகப்பெரிய ஒரு வருத்தமான விஷயம். விஜய் மாதிரியான ஒரு நடிகர்கள் எதிர்த்து கேட்டிருக்கணும். ஆனால் எதிர்த்து கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. இன்றைக்கி வந்து இன்னைக்கு நாடு என்ன நிலைமையில இருக்குன்னு நமக்கு தெரியும். என்ன நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், யார் மேலே வேணாலும் வழக்கு போடலாம், யார் வேணாலும் ரைடு வரலாம், எதை வேணாலும் முடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில விஜய் வேறு வழி இல்லாமல் பணிஞ்சு தான் போயிருக்கிறார். இதில்
இப்போ இந்த வேலையை எந்த நபர் செய்கிறாங்க? இப்போ விஜய்க்கு நெருக்கமானவனா இப்போ குஷ்பு விஜயோட ஃப்ரெண்டு, அவங்க ஃபீல்டில் அவங்க பிஜேபியில் இருக்கிறாங்க. குஷ்பு மூலமாக கூட பேசலாம் அவங்க ஃபோனில், விஜய் அந்த மாதிரி நில்லுங்கன்னு. ஏதோ ஒரு தொடர்புடைய நபர் இருக்கும் டெல்லி.
இல்லை, புஸ்ஸி ஆனந்த் தான்.
Pussy Anand
pussy Anand already நமக்கு தெரியும். அந்த பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், Pussy தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் தான் புஸ்ஸி ஆனந்த்.
BJP okay okay okay.
அங்கே என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அங்கே பாண்டிச்சேரி அரசியல் எப்பவுமே பிஜேபிக்கு நெருக்கமான ஒரு அரசியல். அங்கே இருந்தால் ரூட் பிடிச்சிருக்காரு. ஏன்னா பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே டெல்லியில் இருந்தால் நடக்கும். உங்களுக்கு யூனியன் பிரதேசமாக இருக்கிறனால டெல்லியில் இருந்தால் எல்லாமே வரும். டெல்லியோட லிங்க் நிறையா இருக்குது. அப்படிங்கும்போது புஸ்ஸி ஆனந்த் மூலியமாக தான் இந்த எல்லா வேலையுமே நடக்குது. புஸ்ஸி ஆனந்த் தான் இதுக்குடைய மெயின் BJP ஆளே அவர் தான்.
BJP இப்போ பிஜேபிக்கு அவர் வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி செயல்படுறாரு.
ஆமாம், விஜய்க்கு முழுக்க முழுக்க இன்றைக்கி அவர் தானே. விஜய்க்கும் பிஜேபிக்கும் இடையில உள்ள ஒரு பாலமாக இருக்கக்கூடிய ஒரு புஸ்ஸி ஆனந்த் தான்.
ஓ, அவர் தான் ஒரு மீடியேட்டர் மாதிரி இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கு.
எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்.
ஓகே, அப்போ இந்த 10 தொகுதியில் நிற்பதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய ஆன்டி பிஜேபி ஓட்டை வந்து சிதறடிக்கிறது.
ஆமாம் சார், அதுதான் வேற வழி. யார் உங்கள் பிரதமர் வேட்பாளர், உங்கள் கொள்கை என்ன, மத்திய அரசு என்ன எதிர்த்து போறீங்க
இப்போ விஜய் ரசிகர்கள் விஜய் பிரதமர்ன்றுவாங்களா?
அப்படிதான்.
10 தொகுதி ஜெயிச்சா கூட பிரதமர் ஆக முடியாத
எங்க தளபதி சொல்றவன் தான் மேல பிரதமர்.
அப்படி.
வேற என்ன சொல்ல முடியும்? தளபதி பிரதமர்னு சொல்ல மாட்டாங்க. எங்க தளபதி சொல்றவர் தான் மேல பிரைம் மினிஸ்டர். அப்போ ஓப்பனிங் சாங் வந்து 2 சாங் வைக்கலாம் படத்துல.
ஓப்பனிங்ல 2 சாங் வைக்கலாங்கிற மாதிரி தான் போகுது. இது வந்து நம்ம ஒரு ஒரு அடுத்த தலைமுறையை வந்து தவறான ஒரு வழிகாட்டுதலில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலையில செஞ்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் பிரச்சனையை பேசியிருக்கீங்க. இது சினிமாக்குள்ளே நடந்தாலும் சரி, சினிமாவுக்கு வெளியே நடந்தாலும் சரி, எல்லாமே டெல்லி மிரட்டுகிற அரசியலாக இருக்கிறது. இதை இந்த இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நடிகர்கள் அந்த மிரட்டலுக்கு பயந்து ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். நீ எதுக்கு விசிலடிக்கிறேன்னு தெரியாமல் எனர்ஜியை வச்சு கைத்தட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்கியே. உன்னை சுற்றி உன் இனத்துக்கு எதிராக, உன் மொழிக்கு எதிராக எவ்வளோ பெரிய ஒரு திட்டமிட்ட சதி நடக்குது என்பதை புரிந்து கொண்டால் சரி அப்படிங்கிறத ஆதாரங்களுடன் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.